அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் இடைக்கால முன்ஜாமீன் மனு மீதான உத்தரவை இன்று பிறப்பிக்கிறது கரூர் நீதிமன்றம்.
கரூரில் போலி ஆவணங்கள் மூலம் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை சிலர் பத்திரப்பதிவு செய்த வழக்கில் 7 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தானும் குற்றவாளியாக சேர்க்கப்படலாம் என்ற அச்சத்தில் தலைமறைவாக இருக்கும் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தை நாடியிருந்தார். ஆனால் அவரது முன்ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. அதே நேரத்தில் அவர் உட்பட 13 பேர் மீது 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தந்தையின் உடல்நிலையை காரணம் காட்டி இடைக்கால ஜாமீன் கோரி அதே நீதிமன்றத்தில் விஜயபாஸ்கர் மீண்டும் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி சண்முகசுந்தரம் இடைக்கால முன்ஜாமீன் மனு தொடர்பாக இரு தரப்பு வாதங்களை கேட்டறிந்த பின் இன்று உத்தரவு பிறப்பிப்பதாக நீதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.